World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நாமக்கல் மாவட்ட நல்வாழ்வு சங்கத்தின் பதினஞ்சாவது ஆண்டு விழாவுக்கு சுகர்நாடிகளை பேசுறதுக்கு என்னை அழைச்ச, இதை நிறைய சொல்லணும், அதெல்லாம் அது அதிகமாகாது. சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், ஜோதிட ஜாம்பவான்கள், ஜோதிட குருமார்கள், ஜோதிடம் கற்றுக்கொண்டு இருக்கும் ஆராய்ச்சியாளர்கள், ஜோதிடம் பார்த்து கொண்டு இருக்கும் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கம். எனக்கு வந்து பன்னிரெண்டாம் பாவத்தை கொடுத்துருக்கிறாருங்க. சக்தி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், எந்த பாவத்தை பற்றி பேசுறீங்கன்னு. எனக்கு எந்த பாவத்தை கொடுத்தாலும் நான் பேசுகிறேன்னு சொன்னேன். பன்னிரெண்டாம் பாவத்தை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி தான் எனக்கு ஃபோனில் சொன்னார். நான் பன்னெண்டாம் பாவத்தை எடுத்துக்கிட்டேன். பன்னெண்டாம் பாவம் நல்ல பாவமா கெட்ட பாவமா? ஒரு வார்த்தை சொல்லுங்க. நல்ல பாவம் தான். ஆனால் அதிகமான கெடுதலும் அதில் தான் இருக்கு, அதிகமான நன்மை அதில் தான் இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பன்னெண்டாம் பாவத்தின் காரகங்கள். ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் அப்படின்னு பேசுங்க. இங்க பாருங்க, ஒரு பாவத்துக்கு ஒரு பாவத்தில் இருபத்தி நாலு காரகம். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், ஒரு பாவத்தில் இருபத்தி நாலு காரகம் இருக்கு. ஒரு இருபத்தி நாலு காரகத்தை ரெண்டா உடைச்சா நாற்பத்தெட்டு காரகம். அரை பா அரை பாகைக்கு ஒரு காரகம். இந்த இருபத்தி நாற்பத்தெட்டு காரகத்தை யார் யார் கண்ணில் கேட்டுருக்கிறீங்க, யார் யார் பார்த்துருக்கிறீங்க? அது நீங்கள் பார்த்துருக்கலாம், கேட்கலன்னா என்னிடம் சாஃப்ட்வேரில் தயார் பண்ணி வச்சிருக்கிறேன். என் நம்பரை கூப்பிட்டு கேளுங்க, உங்களுக்கு அனைவருக்கும் அது இலவசம் அனுப்புகிறேன். ஒரு பாவத்தில் நாற்பத்தெட்டு காரகம் இருக்கு. அந்த நாற்பத்தெட்டு காரகமும் உங்களுக்கு அனைவருக்கும் இலவசமாக தருவேன், வச்சுங்க. சரி, அந்த இருபத்தி நாலு காரகம் அதில் ரெண்டா உடைச்சா தான் நாற்பத்தெட்டு காரகம். சரி, அப்படி ஒரு பத்து காரகம் மட்டும் அதில் ஆய்வு பண்ணிக்கலாம். அந்த பா அந்த பத்து கா காரகம் என்னவென்னால், வெளிநாட்டு பயணம், அயன சயனம், எப்படிங்க நல்ல செலவு, நல்ல ஊர் சுற்றி பார்க்கக்கூடிய பாவம், இப்படி இருபத்தி நாலு காரகம், அதை ரெண்டா உடைச்சா நாற்பத்தெட்டு காரகம் இருக்கு. இப்போ இந்த காரகம் பன்னெண்டாம் பாவத்தில் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய விதிமுறைகள் இருக்குது. நான் சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த மாதம், இது என்ன மாதம்? தமிழ் மாதத்தில் மாசி பங்குனி. சத்தம் போடாதீங்க, சத்தம் போடீங்கன்னா வர்றவங்க உங்களுக்கு கிடைக்காது. இந்த மாசி பங்குனிக்கு என்ன ருது? ஆறு ருதுகளா பிரிச்சுக்கிறாங்கல்ல. இந்த மாசி பங்குனிக்கு என்ன ருதுகள் சொல்லுங்க? ஆறு ருதுகள். இதுல இந்த மாசி பங்குனி என்ன ருது? என்ன ருதுகள்? மாசியும் மாசியும் பங்குனியும் இது ருதுன்னு ஆறா பிரிச்சுக்கிறாங்க, ஆறு காலமா. இது என்ன ருதுகள்?
சசி ருதுகள் கொடுத்துட்டாங்களா? சசி ருதுகள்னு கொடுத்துருக்குறாங்க. என்ன சசி ருதுகள்? அல்லதுக்கு தானே தெரியும், தெரியும் தான். இந்த சசி ருதுகளுக்கு என்ன அர்த்தம்? சசி ருதுன்னு சொல்லிட்டாச்சு, அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆறு ருதுகள், மாசத்தை ரெண்டு ரெண்டா பாடம், ஆறு ருதுகள். சசி ருது மாசி பங்குனி. இந்த ருது சசி சசி ருதுக்கு என்ன அர்த்தம் கொடுத்துக்கிறாங்க? அது பன்னெண்டாம் பாவத்தில் கொண்டாந்து கனெக்ஷன் பண்றாங்க. என்ன அர்த்தம்? இலைகள் உதிரும் மாதம். ஞாபகம் வச்சுக்கிங்க. என்ன மாதம்? நீங்க ஆறு ருதுக்களுக்குமே விளக்கம் இருக்குது. அடுத்த மாதாந்திர கூட்டத்தில் தான் அந்த ஆறு ருதுக்கும் விளக்கம் சொல்லுவேன். இப்போ பன்னெண்டாம் பாவத்தை தொட்டு வர்றதுனால சசி ருதுங்கிறது இலைகள் உதிரும் மாதம். ஒரு ஒரு ஜாதகத்தில், ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் கடைசி காலத்தை குறிக்கிறது பன்னெண்டாம் பாவம். அந்த சசி ருது இலைகள் உதிக்கிற மா இலைகள் உதிரும் மாதம் பன்னெண்டாம் பாவத்தை சேரும். சரி, வச்சு இதை வச்சுக்கலாம். அடுத்தது நாம் ஜோதிடம் சொல்றது மற்றவங்களுக்கு யாருக்கும் இல்லை, உங்களுக்கு ஜாதகத்தில் சொல்கிறேன். நீங்கள் என்ன கிழமையில பிறந்தீங்களோ, இப்போ நான் நீங்கள்லாம் ஒரு கிழமையில பிறந்திருக்கலாங்க, நான் ஒரு கிழமையில பிறந்திருக்கிறேன். என் கிழமையை வச்சு நான் சொல்கிறேன். நான் வந்து புதன்கிழமை பிறந்தேன். புதன்கிழமை பிறந்தேன். எனக்கு புதன் தான் அந்த அந்த கிரக அந்த கிழமை நாதன். அந்த புதன் அந்த புதன் தான் எனக்கு கிழமை நாதன். அந்த புதன் எந்தெந்த கிரகத்தோடு சேருதோ அந்தந்த கிரகம் நோய் வரும்னுட்டாங்க. நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன கிழமையில பிறந்தீங்களோ அந்த கிழமைநாதன் யாரோட இருக்குதுன்னு பாருங்க, அந்த நோய் தான் வருமா. இப்போ பன்னெண்டாம் பாவத்தில் நல்ல பலனும் உண்டு, கெட்ட பலனும் சொல்ல பாருங்க. அந்த கிழமைநாதன் எந்த கிரகத்தோடையும் சேராமல் எந்த கிரகத்தும் பாராமல் இருந்தால் அந்த ஜாதகத்துக்கு நோய் வராதான். அப்ப பன்னெண்டாம் பாவத்தில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குதா? புக்கு வாங்காம நாம சொல்றதை கவனிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அர்த்தம் புரியும். எங்க ஐயா தங்கப்பாண்டியன் ஐயா என்ன தெரியுமா சொன்னாரு? நீங்க பேசுறத நானும் எங்க வீட்டுக்காரம்மாவும் பார்த்துட்டு தான் தூங்குன்னு சொன்னார். அப்ப எவ்வளவு உள்வாங்கிறாரு. அப்ப சொன்னாருங்க ஐயா, சொன்னாருங்க நாங்க பேசிருக்கும் போது. அந்த மாரி வந்தோமா மேடையெல்லாம் புக்கை பார்த்தோமா, ரெண்டு ரெண்டு கதை அடைச்சோமா, எங்க தொட்டியும் பெரிய சமய சொன்ன மாதிரி பேசிக்கிட்டு இருந்தோமா, அதை பேசாதீங்க, அதை நாளைக்கு போய் பேசுங்க. இன்னைக்கு என்ன சொல்றான்னு வாங்க. உங்க கிழமைநாதன் எந்த கிரகமும் சேராமல் பாராமல் இருந்தால் உங்களுக்கு எந்த நோயும் கிடையாது. அது பன்னெண்டாம் பாவத்தில் எதே இருந்துட்டு போகுது. அப்ப இந்த மாதிரி விதிகள் வேணுமில்ல ஜோசிக்காரர்களுக்கு இருக்கணும். இப்ப எனக்கு எனக்கு வச்சுங்க, நான் எங்க குருநாதர் சொல்லி கொடுத்தா அது என்னோட ஜாதகத்தில் ஒப்பிட்டு பார்த்துட்டு தான் நான் சொல்லுவேன். எனக்கு நான் புதன்கிழமை நை நைட்டு புதன்கிழமையில பிறந்தேன். எனக்கு புதனோட சூரியன் சேர்ந்துக்குது, கேது சேர்ந்துக்குது, செவ்வாய் சேர்ந்துக்குது. என்னென்ன நோய் வரும்னு என்ன சொன்னார்னா, எலும்பில் அத்தனைக்கும் எலும்பில் பிரச்சனை வரனார். எனக்கு எலும்பெல்லாம் வீக்கு, எனக்கு வந்து இப்படி கையை வச்சு அந்த இடத்துல சதம் நோவும் எலும்பு நோவும், எலும்பு வீக்க எனக்கு செவ்வாய் சேர்ந்துக்குது. எங்கள் குருநாதர் சொன்னதுதான் சொல்கிறேன், எங்களுக்கு குரு ரத்தம் நரம்பில் உள்ளே ஓடக்கூடிய ரத்தம் அதில் பால்ட்டு வருனார், அது இருக்கு. அடுத்தது கேது என்னோட சேர்ந்துக்குது, என்னுடைய கிழமைநாதனோட. கேதுக்கு என்னன்னா படபடப்பு, ஒரு கை கால் அதிர்ச்சி படபடப்பு இருக்கும், எனக்கு அதிகமாக இருக்குது. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி தான் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். உங்கள் கிழமநாதனோட என்ன கிரகம் சேர்ந்துருக்குது அதுதான் நோய் வருமா. அந்த கிழமநாதன் எந்த கிரகத்தையும் சேராமல் பாராமல் தான் உங்களுக்கு நோயே கிடையாது. பன்னெண்டாம் எப்படி இருந்தாலும் சரி. அப்போ இதுமாரி பார்க்கணும் இல்லையா, இதுமாரி ஆராய்ச்சி பண்ணணும் இல்லையா? சரி, இந்த பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லைங்களா, நாலு திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். இது எல்லாத்தையும் சொன்னோம்னா இன்னைக்கு நைட்டு பகல் எனக்கு வேணாம், நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். தைத்துள கரணம், இந்த கரணத்துக்கும் பன்னெண்டாம் நோய்க்கும் சம்மந்தம் உண்டு, திதிக்கும் நோய்க்கும் சம்மந்தம் உண்டு, யோகத்துக்கும் நோய்க்கும் சம்மந்தம் உண்டு. இப்போ கரணத்தை மட்டும் சொல்கிற பாருங்க, நீங்கள் எல்லா கரணத்தையும் இப்படி வச்சு பார்த்துக்கலாம். தைத்துளை கரணம் அப்படி ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து சிம்பிள் வந்து கழுதை. அதனுடைய அதனுடைய அஷ்டாதே அஷ்டாதேவிங்கிறது அதனுடைய ஆதிக்கம். இதுக்கெல்லாம் கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இந்த சு இந்த என்ன கரணத்தில் பிறக்கிறீங்களே அதுக்கு என்ன கிரகம் வருதோ அது பன்னிரெண்டாம் பாவத்தில் இருந்தால் அந்த கிரக நோய் தான் தாக்கும். இப்போ சுக்கிரனுக்கு நோய் ஒரு ஒரு கிரகம் கெட்டு போச்சு, சுக்கிரனுக்கு நோய் வருது. அப்போ என்ன நோய் வரும்னா அடி சீக்கிரம் சக்கரை வியாதி வந்துடும், இன்சுலின் கெட்டு போயிடும். இன்சுலின்னா பித்தப்பை. இப்போ ஆட்டை எடுத்து ஆட்டை இருக்கிறவனுக்கு ஒரு பி ஒரு பித்தப்பை இவ்வளோ நூறம் அறுப்பாங்க, பிச்சு, அது பேர் பிச்சு, கசப்பாக இருக்கும், அது தூரம் எஞ்சி விடுவாங்க. அதுதான் நம்ம உடம்புலையும் இருக்குது, அதுதான் இன்சுலின். உங்களை சர்க்கரை வராமல் கட்டுப்படுத்துறது அந்த பித்தப்பை தான். அந்த பித்தப்பை தான் நல்லா இருக்கணும். சுக்கிரன் நல்லா இருந்தால் உடம்புல அது நல்லா இருக்கும். அதுதான் உங்களுக்கு சாப்பாட்டில் ஒரு சொட்டு இன்சுலின் விடும், அதுதான் பிரட்டி எடுக்கும்போது உங்களுக்கு சர்க்கரை கட்டுப்படுத்தும். அப்போ இந்த என்ன கர என்ன கரணத்தில் பிறந்தீங்களோ அந்த கரணநாதன் பன்னெண்டாம் அதிபதியோ பன்னெண்டாம் பாவத்தையோ தொடாமல் இருந்தால் நோய் வராது, தொட்டால் இந்த நோய் வரும். இப்போ நான் ஒரு ஒரு கரணத்துக்கு சொன்னேன், நான் பத்து கரணம் சொல்லணும், இருபத்தேழு திதிக்கு சொல்லணும், இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு சொல்லணும், இருபத்தேழு யோகத்துக்கு சொல்லணும். இதெல்லாம் மாதாந்திர கூட்டத்தில் எல்லாத்துக்குமே சொல்கிறேன். ஆனால் அங்கங்கே தொட்டு தொட்டு போகிறேன். எங்கள் தென்னர் செய்ய எனக்கு இருபதே நிமிஷம் சொல்லிக்கிறார். அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு பன்னெண்டாம் பாவத்தில் நோய் எது அதை தொடுது, நாளில் பிறந்தாலும் தொடும், திதியில் பிறந்தாலும் தொடும், யோகத்தில் பிறந்தாலும் தொடும், கரணத்தில் பிறந்தாலும் தொடும், நோய் தொடும். இந்த தலைமை இது எல்லாம் பார்த்துக்கணும். இதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா நோய் வராது அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பஞ்சபூத தத்துவத்திலேருந்து நோய் ஆரம்பிக்கும். அதான் பன்னெண்டாம் பாவம். இப்போ பன்னெண்டாம் பாவத்தில் இந்த மாதிரி எல்லாம் சிறப்பு இருக்குது, நன்மை இருக்குது, தீமை இருக்குது. பன்னெண்டாம் பாவம் தாங்க ஒரு ஜாதகத்திலேயே நிம்மதியான பாவம், நல்ல பாவம். ஏன்னா ஒரு மனிதர் இப்போ நம்ம மத்தியானம் சாப்பிட்டோம், அறுசுவை விருந்து சாப்பிட்டோம். இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு தூக்கம் வரும், ஒரு குட்டி தூக்கம். நான் வீட்டில் இருந்தால் சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் கண்ணாடி தூங்குவேன். அதுபோல் நீங்கள் சாப்பிட்டோம்னா தூக்கம் வர்றது. சாப்பிடக்கூடிய பாவம் ரெண்டாம் பாவம், போசன பாவம் ரெண்டாம் பாவம். இப்போ முன்னொருத்தர் சொன்னார், ராஜா ராணிக்கு முன்னும் பின்னும் ரா புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். அதுபோல் உங்களுக்கு இப்போ லக்கணத்தை மையமாக வச்சு சாப்பிடக்கூடிய பாவம் ரெண்டாம் பாவம், போச்சன பாவம், பன்னெண்டாம் பாவம் தூக்கம். நீங்கள் சாப்பாடு நல்லபடியாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வரும். சாப்பாடு தூக்கம்னா கூட தூக்கம் வரும் பசியில். அதனால் பன்னெண்டாம் பாவம் ஒரு தூக்க பாவம், நல்லா தூங்கணும். ஒரு மனிதன் குறைஞ்சபட்சம் நாற்பது வயசுக்கு மேலே போனால் ஆறு மணி நேரம் தூங்கணும். குழந்தைங்களா இருந்தால் பதினெட்டு மணி நேரம் தூங்கணும். தூங்கலைன்னா பைத்தியம் முடிச்சுக்கும். அதனால் தூக்கத்தை கொடுக்கக்கூடிய பாவம் பன்னெண்டாம் பாவம். அதே போலங்க ஒரு மனிதன் வாழ்கிறான்னா நல்ல தாராளமாக செலவு பண்ணணும். நல்ல தாராளமாக செலவு பண்ணுறவங்க மட்டும்தான் அந்த ஜாதகன் சம்பாதிக்க முடியும். அந்த செலவு பண்ணக்கூடிய பாவம் பன்னெண்டாம் பாவம். அப்போ அங்கே நான் முன்னே சொன்னேன், பன்னெண்டாம் பாவம் கெட்டதும் இருக்குது, நல்லது இருக்குதுன்னு. நல்ல செலவும் இருக்குது, கெட்ட செலவும் இருக்குது. அப்போ நான் வரேன், ஒவ்வொன்றா வரேன் விரிவாக்கிறதுக்கு. அப்போ நல்லா செலவு பண்ணோம்னா, இப்போ நான் சேலத்துலேருந்து வந்திருக்கிறேன், எனக்கு பஸ் சார்ஜ் ஒரு அந்தான பத்து, இந்தான ஒரு முப்பத்தாறு, நாற்பத்தாறு, இந்தான ஒரு பத்து, ஐம்பத்தாறு. எனக்கு ஐம்பத்தாறு வரப்போ ஐம்பத்தாறு. இங்கே நன்கொடை ஆயிரம் கொடுத்தேன், ஆயிரத்தி இரநூறுவா செலவாகுதுன்னு வச்சுங்க இன்னைக்கு. இதை செலவு பண்ணால் தான் நான் நாளைக்கு சம்பாதிக்க முடியும். நீங்கள் செலவு பண்ணக்கூடாது, மாநாட்டுக்கு போகக்கூடாது, மீட்டிங்கு போகக்கூடாது, செலவு பண்ணக்கூடாதுன்னா வீட்லேயே இருக்கலாம். பெரியவங்க அந்த காலத்து பெரியவங்க, எங்கள் ஊர் பெரியவங்க சொன்னாங்க, இறைச்ச கிணத்துல தான் தண்ணி ஊறுமா. அதனால் நல்ல செலவு பண்ண தெரிஞ்சுக்கிங்க. நல்ல செலவு பண்ணுறதுக்கான கிரகம் எது, கெட்ட செலவு பண்ணுறதுக்கு கிரகம் எதுன்னு நான் சொல்கிறேன். லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம் சுபரம் அசுபரம்னு சொன்னாங்க. இப்போ தனுசு லக்கணத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி யாரு? அவர் சுபரா அசுபரா? அவர் என்னங்க அசுபர். அப்படித்தான் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. அந்த லக்கணத்துக்கு அவர் தான் சுபர். பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுல இருந்தால் அவர் அவர் நன்மை தான் செய்வார். அவர் பெரியவங்க சொல்லுவாங்க, சேருவாரோட சேர்ந்தா தான் கெடுவான்னு சொல்லுவாங்க. இப்போ சின்ன பையனாகும் போது யாரோட சேர்றார், அசுபரா மாறாரா சுபரா மாறார், இதுதான் பார்க்கணும். தனுசு லக்கணத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய் பனிரெண்டில் ஆட்சி பெற்றிருந்தால் அவர் நல்ல செலவு பண்ணுவார். குரு சேர்ந்திருந்தாலும் குரு பார்த்தாலும் இன்னும் இன்னும் நல்ல செலவு பண்ணுவார்.
அப்போ நல்ல அந்த இடம் நல்லதாகிடுச்சு, அப்போ நல்ல செலவாரார். பன்னெண்டாம் பாவத்தில் பாருங்க. அடுத்தது துலா லக்கணத்துக்கு பன்னெண்டாம் பாவம் எது? கன்னி. அவர் சுபரா அசுபரா? சுபர். அப்படி எடுத்துக்கூடாது. பொதுவாகவே பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிற கிரகம் நல்ல கிரகம், அந்த அதிபதி. அப்போ துலா லக்கணத்துக்கு பன்னெண்டில் புதன் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணத்தில் பெறார், நல்லவர் அப்படின்னு நாம நினச்சிட்டு இருந்தா, பாபகிரகங்கள் சேர்ந்தால், பாபகிரகங்கள் பார்த்தால் தீய செலவே செய்வார். ஒரு பைசா கூட அவர் செஞ்ச காசு மிச்சமாகாது, நல்ல காரியம் செய்ய மாட்டார். இவர் சுபரு தீய தீய கிரகம் சேர்ந்து போயிட்டா தீய செலவு செய்கிறாரு. தனுசு லக்கணத்துக்கு பன்னெண்டாம் பாவம் செவ்வாய் பாபர் நின்னுக்கிட்டீங்க, சுபர் சுபகிரகம் சேர்ந்திருந்தால் நல்ல காரியம் செய்வார். இந்த மாதிரி வந்துட்டு போனால் செய்வார், செலவு பண்ணுவார். அப்போ இந்த மாதிரி நல்லவரா கெட்டவராங்கிறத அவரோட சேர்ந்த கிரகத்தை வச்சு தான் சொல்லணும். பன்னெண்டாம் பாவத்தின் அதிபதி நல்ல நிலையில் நல்ல கிரகமாக இருந்தால் நல்ல செலவு தான் பண்ணுவார். அதான் விரு தனுசு லக்கணத்துக்கு பன்னெண்டில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தால் குரு பார்வை இருக்கணும், குரு சேர்ந்திருந்தால் நல்ல நற்காரியங்கள் செய்வார். அவர் எந்த காரியம் செஞ்சாலும் அன்னதானம் படைப்பார், கோயிலுக்கு நன்கொடை கொடுப்பார், குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கான தேவையானதை வாங்கி கொடுப்பார். இந்த மாதிரி இந்த மாதிரி விருதுகளுக்கு விருந்தளிப்பார். இந்த மாதிரி நல்ல காரியம் செய்வார். அதே செவ்வாய் ராகு சேர்ந்திருந்தால் அஸ்ப காரியம் தான் செய்வார். என்ன செய்வார் தெரியுங்களா? நல்லா எடுத்துங்க. ஒரு ஜாதகத்தில் இல்லை ஜாதகத்தை விடுங்க, ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருக்குது, பேய் ஆட்டுது, பில்லி சொல்லி வச்சுட்டான்னு பேசுகிறாங்கன்னா பன்னெண்டில் செவ்வாய் ராகு தொடர்பு இருந்தால் அவங்களுக்கு பேய் ஆடும், பேய் பிடிக்கும். அவங்க தான் மந்திரம் கொல்லிமலைக்கு போவாங்க, மந்திரம் கழிப்பாங்க, சீட்டு கட்டுவாங்க, தாயத்து கட்டுவாங்க, பாடம் போடுவாங்க, அதே வேலையாகவே செய்வாங்க. அவங்களுக்கு செஞ்சுட்டு அடுத்தவங்களுக்கு செய்ய வைப்பாங்க. அதை பன்னெண்டாம் பாவம் நல்ல பாவம் தான், பன்னெண்டு பாவமே நல்ல பாவம் தான். எந்தெந்த கிரகம் எப்படி சேர்றாங்க எப்படி இருக்கிறாங்கிறத பார்க்கறது தான் பொறுத்து இருக்குது. அப்போ பன்னெண்டாம் பாவங்கிறது நல்ல பாவம், நல்ல சுபகிரகங்கள் சேர்ந்திருந்தால் அவன் நல்ல நிலைமையில இருப்பான், நல்லதையே செய்வான். பன்னெண்டாம் பாவத்தில் ரெண்டாம் அதிபதி இருந்தால் வாக்குஸ்தானம் கெட்டு போச்சு, குடும்பஸ்தானம் கெட்டு போச்சுன்னு எடுத்துக்க கூடாது. அவர் வெளிநாட்டில் போய் வெளியூரில் போய் நிறையா காசு பணம் நிறைய சம்பாதிப்பார். ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு போனால் ஒரு விட்டு போயிடுவான்னு சொல்லலாம். அது அப்படியுமே கூட அவங்கள ஒரு ஆணித்தனமாக சொல்ல, வெளிநாடுகள்லேருந்து காசு பணம் சம்பாதிப்பீங்க, வெளிநாடுலேருந்து உங்களுக்கு வருவாய் வரும்னு சொல்லுங்கள். ஐயா நான் பிறந்த ஊரை விட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு சொல்லுவாங்க. இப்படி தான் பன்னெண்டாம் பாவத்தை நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். விரய பாவம், அஸ்ப பாவம், கல்லறை பாவம்னு பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே போல் ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுங்க, நான் சொல்கிறது ஜோதிட கற்பனை அல்ல, உங்கள் ஜாதகம் என் ஜாதகத்தில் பன்னெண்டாம் பாவத்தில் நல்ல கிரகங்கள் சேர்த்திருந்தால் அந்த குழந்தை பிறந்த உடனே அவங்க அப்பா மாடி மேலே மாடி கட்டுவார், அடுக்கு மாடி கட்டுவார், இந்த மாதிரி கம் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணவங்க கட்டுவார், காம்ப்ளெக்ஸ் கட்டுவார், கட்டி விட்டு வாடகையாக வாங்குவார். ஏன்? பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அப்படிக்கும் பன்னெண்டாம் பாவத்துக்கு என்ன தொடர்பு? ஒன்பதாம் பாவத்திலிருந்து அந்த பன்னெண்டாம் பாவத்துல என்ன எத்தனை பாவம் வருது? நாலாம் பாவம். நாலாம் பாவம் வீடு, வண்டி, வாகனம், அடும்பொருள், அசையும் பொருளா. அப்போ அந்த ஜாதகம் பிறந்தானா அந்த கிரகம் நான் பன்னெண்டாம் பாவம் நல்ல கிரகமாக இருக்குதா அப்படித்தான் பார்க்கணும். அப்போ தனுசு லக்கணமாக இருந்து பன்னெண்டுல செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருந்தால் அந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவத்துக்கு நாலாம் பாவம். அது என்ன ராசி? பலகால ராசி. அப்பனுக்கு ஆடுவாங்க மாடுவாங்க, இப்படி கட்டணம் கட்டணும்னு சொன்னால் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. நான் ராசிபுரத்தில் ஒரு ஜாதகம் பார்த்தேன், கவுண்டரு. நான் ஜாதி மதம் யாரையும் சொல்கிறதில்ல, அவங்க சொன்னதில் சொல்கிறேன். இதே போல் அமைப்பில் இருந்துச்சு. உன் பயம் பிறந்து விட்டு அறுபது ரூபாய் செல்லா, அறுபது ரூபாய் வெள்ளாடு வாங்குவேன், அறுபது ரூபாய் செம்பிளி ஆடு வாங்குவேன், மாடு வாங்குவேன், வண்டி வாங்குவேன், வாகனம் வாங்குவேன். அவர் என்னை கூட்டு போய் காமிச்சார். அறுபது ரூபாய் செம்பிளி, நூறு நூறு ரூபாய் செம்பிளி ஆடு இருக்குது, வெள்ளாடு இருக்குது, ஆடு மாடு இருக்குது, டாரஸ் வண்டி வாகனம் இருக்குது, என்னை கூட்டு போய் காமிச்சார். சொன்னதுனால இந்த மாரி பன்னிரெண்டாம் பாவத்தில் பாவம் நல்லா இருக்குதா கெட்டு இருக்குதான்னு முதல்ல பார்க்கணும். இப்படியெல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்லணும். நல்லா பன்னெண்டாம் பாவம் தான் நல்ல பாவம், பன்னெண்டாம் பாவம் தான் புனிதமான பாவம். ஐயா முடிச்சா ஒரு பர்சன்ட் தான் சொன்னேன், ஆ மணி அடிச்சிட்டாரு. இது சார் ரெண்டு வருஷம் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். அடுத்த மாதாந்திர கூட்டத்தில் யார் யாரெல்லாம் வரீங்களா இதுக்கு முழுக்க முழுக்க தீர்வு கொடுக்குறேன். இப்போங்க நாமெல்லாம் இருக்கும்போது பேர் புகழுக்கணும். இப்போ எங்கள் ஐயா தங்கப்பாண்டி ஐயா இருக்கிறாரு, மணிகண்டராஜ் ஐயா இருக்கிறாரு, அவர் எங்கள் மருதமலை குருஜிக்கிறார் ஐயா. அது இல்லாத எங்களுடைய எங்களுடைய குருநாதர், எங்கள் குரு குருவுக்கெல்லாம் குரு கோட்டையூர் சுப்பிரமணிய சாமியெல்லாம் நாங்கள் நிறைய மேடையில் பேசியிருக்கிறோம். அவர் என்னை பாராட்டுகிறாரு. இவங்க மாரி இருக்கிறாங்க இல்லைங்களா? இருக்கும்போது தாங்க பேர் புகழே. இறந்த வேட்டி ஆயிரம் வருஷம் பேரும் புகழ் இருக்கணும். மனிதன் இறந்த வேட்டி பேரும் புகழ் இருக்கணும். அதுக்கு என்ன எப்படி இருக்கணும்னா பன்னிரெண்டாம் பாவத்தில் குருவும் ராகும் இருந்து லக்னாதிபதியும் பன்னெண்டாம் பாவத்தில் குருவும் ராகும் இருந்து லக்னாதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பார்த்தாங்கன்னா அவங்க புகழ் ஆயிரம் வருஷம் இருக்கும். இறந்து வேட்டி ஆயிரம் வருஷம் இருப்பாங்க. அவங்க தான் சித்தர்கள், ஞானிகள், மகான்கள். அதே போல பன்னெண்டாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் பன்னெண்டாம் அதிபதி கேந்திரம் திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்று சுபகிரகம் பார்த்தா அவங்க இறந்தா இந்தியா ஃபுல்லாக லீவ் விட்டுருவாங்க, பேர் புகழ் இருக்கும். அப்படி ஒருத்தருக்கு இருந்துச்சு மிதுன லக்கணம். பன்னெண்டாம் அதிபதி யாருங்க? சுக்கிரன், பத்துல உச்சம். அவங்க இறந்தாங்க, நாடு ஃபுல்லாக விடுதலை, நாடு ஃபுல்லாக லீவ் விட்டாங்களே இல்லையா? இந்த மாரி பன்னிரெண்டாம் பாவத்தில் ஆயிரக்கணக்கான விதிமுறைகள் இருக்குது. பன்னிரெண்டாம் பாவத்தில் நாற்பத்தெட்டு காரகங்கள் இருக்குது. யார் யாருக்கெல்லாம் அந்த நாற்பத்தெட்டு காரகம் வேணுமோ என்னுடைய number triple nine four seven nine five five two six எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நாற்பத்தெட்டு காரகம் பன்னெண்டு பாவத்துக்குமே தரேன்.
இதெல்லாம் இலவசமாக தரேன். இதை டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி மணி அடிச்சிட்டாங்க. இந்த மேடையில் பேசுகிறதுக்கு மாதம் மாதம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே போல் மாதம் மாதம் அடுத்த மாதத்தில் இதில் நிறையா விதிமுறைகள் இருக்குது. நூறு பர்சன்ட் இருக்குது, ரெண்டு பர்சன்ட் தான் சொல்லிக்கிறேன். இதை அடுத்த மாதாந்திர கூட்டத்தில் உங்களுக்கு நிறையா கொடுக்குறேன். இப்போ அதனால் டைம் ஆயிடுச்சு. என்னுடைய நேரத்தை கருதி நான் வந்து உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விஜயனை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. சுகர் நாடி அப்படியே புழிஞ்சி வச்சிருக்காரு. சுகர் ரிஷியே நேராக வந்துட்டார் பண்ண மாட்டேன். அதனால் நீங்கள் மாத மீட்டிங்கில் விட்டுறாதீங்க. எப்போவுமே நல்லா பேசுவார், கருத்துக்கள் நிறைய சொல்லுவார், ஒளிவு மறைவின்றி சொல்லுவார். அதுதானே மெயினாக வேணும் நமக்கு. சில பேர்லாம் அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, அந்த நல்ல பாயிண்ட் சொல்கிறாரு. இந்த போதிய நேரம் இல்லாதனால் அவர் இப்போ சொன்ன நல்ல கருத்துக்கள், அற்புதமான கருத்துக்கள் பேசுங்க. நிறைய அவர்கிட்ட விஷயங்களை நீங்கள் வாங்கிக்கிறோன்னு. ரொம்ப அருமையான ஆராய்ச்சியாளர். அவருக்கு அவங்க சார்பாக நம்ம
விஜயன் அண்ணா அவர்களுக்கு சுகர்நாடி ஜோதிட நாவலர் என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே இருப்பாரு. ரொம்ப அற்புதமான கருத்துக்கள்லாம் பேசுவார். இந்த பன்னெண்டாம் பாவத்தை பற்றிய சில விளக்கங்கள் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அது அனுபவத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாகவும் இருந்துச்சு. மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.